டேய், நாளைக்கு ரூம் ரேட்டு கட்டணும்டா, காசு அனுப்பிச்சுடுவேண்ணே.
ம் சரி, நான் அனுப்பிச்சிடுறேன்.
ஆ, அப்புறம் சொல்ல மறந்துட்டேன், நாளைக்கு நம்ம சூப்பர்வைசரோட குழந்தைக்கு ஃபர்ஸ்ட் பர்த்டேவா. அதான் வேலை செய்கிறவங்களாம் சேர்ந்து ஆளுக்கு 1000 போட்டு ஒரு கிராம் ரிங்கி வாங்கி கொடுக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். நீ அந்த காசு சேர்த்து அனுப்பிச்சு விடுவேண்ணே.
நான் வரலடா, நீங்கள் போயிட்டு வரீங்களா?
ஏன்?
என்கிட்ட காசு இல்லைடா.
நேத்தாண்டா எல்லாருக்கும் சம்பளம் 20,000 போட்டு விட்டாங்க. இப்படி காசு இல்லைன்னு சொல்லிட்டு பச்சையா போய் சொல்கிற. எப்பா, ஆனால் உன்ன மாதிரி ஒரு கஞ்ச பிசினாரி நான் இந்த உலகத்திலே பார்த்துலடா சாமி.
நான் பாத்ரூம் போயிட்டு வந்துடுறேன்டா.
அவங்க அம்மா. ஹலோ அம்மா.
தம்பி, நீ அமுச்சு விட்டு 18,000த்தில் பாப்பாவுக்கு காலேஜ் ஃபீஸ் கட்டிட்டேன், அப்பாவுக்கு மாத்திரை வாங்கிட்டேன், கடன்காரங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டேன்ப்பா. அப்புறம் உன் செலவு வச்சுட்டு தானே அனுப்புனேன்.
அம்மா, அவன் பாத்ரூம் போயிருக்கான், நான் வந்தவொடனே ஃபோன் பண்ண சொல்லவா?
சரிப்பா, கூப்பிட்டு சொல்லு.
ம்.
டேய்.
ஆ.
நாளைக்கு சாயங்காலத்துக்குள்ளே காசு கொடுத்தா ஓகேவாடா?